ஒரு புக்ல சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் பத்தின ரெஃபரன்சஸ்லாம் வருது. ஆனா அது ஹிஸ்டாரிக்கல் கிடையாது, Historical fiction கூட கிடையாது. அதே மாதிரி பலிகர்கள், நரபலிகர்கள், வவ்வால் மனிதர்கள் அப்படின்ற மாதிரியான மென்ஷன்ஸ்லாம் வருது. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க மனுஷங்களை கொன்னு தின்றவங்க எல்லாம் கிடையாது. என்னடா இது இப்படி ஒரு புக்கா, வித்தியாசமான புக்கா இருக்கும் போலே அப்படின்னு தானே நீங்க யோசிக்கிறீங்க. ஆக்சுவலி இந்த புக் எனக்கு ரிவ்யூ காப்பியா கிடைச்சப்போ இதை நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சப்போ நானுமே கூட இந்த டைட்டில், அப்புறம் இதுல இருக்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் கவர் இதெல்லாம் பார்த்து ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷனா தான் இருக்கும் போல அப்படின்னு நினைச்சேன். அண்ட் ஆல்சோ இந்த புக்ல வந்து பாத்தீங்கன்னா எடுத்த உடனே வந்து மேப்பு சூப்பரா இருந்தது. இந்த மேப்பு இதை பாக்குறப்பவே வந்து எக்ஸைட்மெண்ட்ல தாங்க முடியல என்னால. அதே மாதிரி இங்க வந்து ஒரு ட்ரீ மாதிரி ட்ரீ டயக்ராம் மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா அரிஞ்சய சோழர், ராஜேந்திர சோழர்லாம் இருந்தது. எனக்கு வந்து இவங்களை பத்தின இன்ஃபர்மேஷன் இருக்கிற புக்கா, உடனே இதை படிக்கணுமே அப்படின்ற மாதிரி தான் நான் படிக்க ஆரம்பிச்சேன். நான் பேசிட்டு இருக்கிறது மருதுபாண்டியன் அவர்கள் எழுதின ராயரின் மகுடம். இது வந்து முதல் பாகம், ஏங்கி நிற்கும் உடைவாள். ஸோ இது வந்து 3 பார்ட்ஸா இந்த கதையை வந்து எழுதலாம்னு பிளான் பண்ணிருக்கிறதாவும், இதுல இரண்டாவது பாகம் ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிடுச்சு, பட் அதை நான் இன்னும் படிக்கல. இது வந்து முதல் பாகத்தை பத்தி என்னுடைய தாட்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை வந்து ஆத்தரே வந்து பப்ளிஷ் பண்ணிருக்காரு. அதுக்கு வந்து முதல்ல பாராட்டு தெரிவிச்சுக்கணும் ஆக்சுவலி. அண்ட் இந்த புக் நான் சொன்ன மாதிரி இந்த ஃப்ரண்ட் கவர் ஆகட்டும், இந்த பேக் கவர், இதோடைய டைட்டில், அந்த மேப்பு, அதுக்கப்புறமா அதுல உள்ள ட்ரீ டயக்ராம், இதெல்லாம் பார்த்து நான் சொன்ன மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட தான் இந்த புக்கை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த புக்கோடைய கதை அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம்னா, ஒருத்தர் வந்து ஒரு கிராமத்துல இருக்காரு. சில சூழ்நிலைகளால வந்து அவர் வந்து ஒரு அரண்மனைக்கு, அந்த ராயரின் கோட்டை, இது வந்து ஆக்சுவலா கம்ப்ளீட்லி ஃபிக்ஷனலி உருவாக்கப்பட்ட ஒரு சாம்ராஜ்யம், ராயர் சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது. அங்க போறாரு, அங்க வந்து அவர் மன்னன் ஆகுறாரு, இளவரசி வந்து லவ் பண்றாங்க அவங்கள. அப்புறம் அங்க இருந்து ஒரு தீவுக்கு போறாங்க. இந்த மாதிரியான நிறைய நான் சொல்றத கேக்குறப்போ உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பரான பிளாட்டா இருக்கும் போல இருக்கு. எப்படி அவர் அங்க போறாரு, இதுல நடுவுல வர பலிகர்கள் யாரு, வவ்வால் மனிதர்கள்னு சொல்றீங்களே அவங்க யாரு, இதுக்கு நடுவுல சோழர்கள் வந்து கப்பல் படையோட வராங்க, ஆங்கிலேயர்கள் வராங்க, இத்தனை எலமெண்ட்ஸ் இருக்கு ஒரு புக்ல, இத்தனை விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு இந்த புக்ல. அப்படிங்கிறப்போ கண்டிப்பா இந்த புக் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரீடா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இமேஜ் உங்களுக்கு கிடைக்கலாம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இது வந்து ஆத்தருடைய முதல் புக்கு. முதல் புக்கு அவரே பப்ளிஷ் பண்ணதுக்கு அவருக்கு நான் பெரிய கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிறேன். அந்த தைரியத்தையும் நான் பாராட்டுறேன். பட் இது முதல் புக் அப்படிங்கிறதுனால இந்த புக் ஆக்சுவலி நான் வந்து 1-2 டேஸ்ல முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். எடுத்து கடகடன்னு வாசிக்கிறதுக்கு ஈஸியா இருந்தது எனக்கு. நிறைய விஷயங்கள் வந்து சில புக்லாம் நம்ம படிக்கிறப்போ இத்தனை விஷயங்கள் இருக்கிறப்போ உள்வாங்கிக்கிற மாதிரி இருக்கும், நிறைய கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி படிச்சது நம்ம வந்து கொஞ்சம் நேரம் விட்டு படிக்கிறப்போ என்ன படிச்சோங்கிறத யோசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எனக்கு கண்டினியூட்டி கடகடன்னு இந்த புக்கை நான் ஒரு எப்படி சொல்றது, ஒரு டக்குன்னு எடுத்து டக்குன்னு படிச்சுட்டு வச்ச மாதிரி தான் இருந்தது. ஆனா இந்த புக்ல அப்போ குறைகளே இல்லையா அப்படின்னு சொன்னா எனக்கு சில விஷயங்கள் வந்து குறைகளா இருக்கு இந்த புக்ல. என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ரீட் அது. மேபி நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு வேற மாதிரியான மாற்று கருத்துக்கள் கூட இருக்கலாம். நான் முதல்ல டிஸ்க்ளைமர் போட்டுக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஹானஸ்ட்லி இந்த புக்கை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இந்த புக்ல வந்து ஆத்தருடைய முதல் புத்தகம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா அந்த இண்டிபெண்டன்ஸ் இல்ல அந்த விஷயத்தை பொறுத்து நம்ம இந்த புக்கை வந்து அணுகணும். ஏன்னா இதோடைய கதைக்களமாகட்டும், இதுல வர்ற விஷயங்களாகட்டும், இதெல்லாம் வந்து நம்ம ஒரு பல புத்தகங்கள் எழுதினவங்களை படிச்சதுனால அதே எக்ஸ்பெக்டேஷன்ஸை இங்க வைக்கிறது வந்து சரி கிடையாது. ஏன்னா இது ஆத்தருடைய முதல் புத்தகம் அப்படிங்கிறதுனால. பட் அதே சமயம் இந்த புக்ல வந்து எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா, ஒரு ப்ரூஃப் ரீட் அப்படிங்கிறது இந்த புக்ல பண்ணாங்களா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருந்தது. இந்த புக்கை வந்து ஆத்தர் வந்து எழுதிட்டு இன்னும் ஒரு தடவை படிச்சு பார்த்திருந்தா நிறைய விஷயங்கள்ல என்ன தப்பு நடந்திருக்கு, இல்ல ஒரு நரேட்டிவ்ல வந்து பெரிய கன்ஃபியூஷன் ஆயிருக்கு, இந்த விஷயத்தெல்லாம் வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி ப்ரூஃப் ரீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கூட இது எப்படி இதெல்லாம் நோட் பண்ணாம போனாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. உதாரணத்துக்கு ஆக்சுவலி எனக்கு நிறைய இடங்கள்ல எனக்கு அந்த மாதிரி தோணுச்சு. உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து அவரு அந்த கிராமத்துல இருந்து போனவர் அரசன் ஆனதுக்கு அப்புறமா வந்து ஆரம்பத்துல இருந்து அவரை பத்தி நரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து அவன் இவன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாரு. ஒரு இடத்துல அவர் ராஜா ஆனதுக்கு அப்புறமா மன்னிப்பெல்லாம் கேட்பாரு ஆசிரியர், இந்த மாதிரி வந்து மன்னிச்சிடுங்க நான் ராஜாவா அவன் சொல்றதுனால, பட் எனக்கு அப்படியே வந்து தொடர்ந்து பயணிக்கிறதுனால அப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. அடுத்து வந்து அவர் ஒரு தேர்ட் பர்சன் நரேஷன் மாதிரி தான் அது போயிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தா நாங்களும் சென்று கொண்டிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லைன், ஃபர்ஸ்ட் பர்சன் நரேஷன் மாதிரி அது டக்குன்னு சேஞ்ச் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா, ஒரு இடம் ஒரு சுரங்கம் இருக்கும். அந்த ஒரு அரண்மனையில இவர் வந்து போவாரு. இந்த அந்த கிராமத்துல இருந்து வந்த மனுஷன். ஆக்சுவலி இவருடைய பேர்லயே வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்த மாதிரி இருந்தது. லைக் துறவன் துருவன் அப்படின்னு அதோடைய அர்த்தம் வந்து இந்த புக்கை வந்து நீங்க படிச்சீங்கன்னா புரியும். அதாவது துருவன் அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங், துறவன் அப்படிங்கிறதுக்கு ஏன் அப்படி வைக்கிறாங்க பேரு அப்படிங்கிறது. பட் என்னதான் அதை கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருந்தாலும் ஏன் துறவன் ஏன் துருவன் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருந்தாலும் இதுல வந்து எனக்கு என்ன மேஜர் கன்ஃபியூஷன்ஸ் என்ன ஆச்சுன்னா, துறவன் அப்படின்னு வர வேண்டிய இடத்துல சில இடங்கள்ல துருவன் இருந்தது, துருவன் இருக்க வேண்டிய இடத்துல சில இடங்கள்ல துறவன் அப்படின்றது இருந்தது. ஸோ அந்த கான்செப்ட் எனக்கு வந்து புரிஞ்சுக்கிட்டதுனால என்னால கொஞ்சம் ஈஸியா போக முடிஞ்சுது. இல்லைன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அதே மாதிரி அந்த துறவன் ஒரு துருவன் அவர் வந்து அந்த அரண்மனைக்கு போய் ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ராஜா கிட்ட சொல்லணும். பட் ஆப்வியஸ்லி வந்து காவலாளர்கள்லாம் விட மாட்டாங்க அவரை. அப்போ இவர் வந்து ஒரு சுரங்க பாதை மாதிரி ஒரு சுரங்க வழி மாதிரி கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சு என்ன பண்றாரு அப்படின்னா அதுக்குள்ள போறாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து ஒரு சுரங்கம், அதாவது இந்த மாதிரி லைக் ஒரு தெரியாத இடம், எஸ்கேப் பண்றதுக்கான ரூட்ஸ் எல்லாம் கண்டிப்பா அந்த காலத்து அரண்மனைகள்ல நிறைய இருந்திருக்கும். பட் இது வந்து அவர் ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடுறாரு. அவ்வளவு ஆப்வியஸாவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் வந்தது. அதோட வேற இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து அதை கண்டுபிடிச்சி அங்க உள்ள போறாரு. போனதுக்கு அப்புறம் பார்த்தா அந்த இடத்துல ரெண்டு பேர், அது ஒரு குளத்துல போய் விடுது அந்த இடம், அரண்மனைக்குள்ள இருக்கிற ஒரு குளத்துக்குள்ள. அந்த இடத்துல ரெண்டு காவலாளர்கள் நிக்கிறாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இங்க ஒரு சுரங்கம் இருக்கு, ஓகே அரண்மனையில வேலை செய்யறவங்களுக்கு கூட அது தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டா கூட, அதுல இருந்து புதுசா ஒரு மனுஷன் வெளியில வர்றப்போ யாரு என்ன அப்படின்ற மாதிரிலாம் வந்து சோதிச்சு அவங்களும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. பட் கடைசியில என்ன ஆகுது அப்படின்னா, இவர் வந்து ஒரு ஓங்கி ஒருத்தனை ஒரு கூத்து விட்டோடனே இன்னொருத்தன் வந்து பயந்துட்டு ராஜாவுடைய அந்த இடத்துக்கு போறதுக்கெல்லாம் கூட வலது பக்கம் திரும்பி இடது பக்கம் திரும்பி அப்படின்னு சொல்லி வழியெல்லாம் சொல்றாங்க. அவ்வளவு வீக்கான பர்சனாவா இருப்பாங்க ஒரு அரண்மனைக்கு காவலுக்கு இருக்கிறவங்க. அதுவும் யாரோ சம் பர்சன் சுரங்க வழியை தெரிஞ்சுக்கிட்டு அது வழியா வந்திருக்கான் அப்படின்றப்போ அவ்வளோ கேர்லெஸ்ஸாவா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு நிறைய லாஜிக்கலி நிறைய விஷயங்கள் இடிச்ச மாதிரி இருந்தது இதுல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல ஆக்சுவலா இந்த நரபலிகர்கள் அப்படின்னு நான் சொன்னேன்ல, ஆனா அவங்க கெட்டவங்க கிடையாது அப்படின்னு முதல்ல சொன்னேன்ல, அவங்களுடைய தாட் ப்ராசஸ் என்னவா இருக்கு அப்படின்னா, மனுஷங்க வந்து எல்லாத்தையும் வந்து அவங்களே வச்சுக்கிறாங்க, மிருகங்கள்லாம் அதனால கஷ்டப்படுது. சோ இந்த மனுஷங்களை நம்ம கொன்னுட்டோம்னா மிருகங்கள் வந்து நல்லா இருக்கும், இந்த பூமி எல்லாத்துக்குமானதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை. ஆக்சுவலி அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது, அதை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிருந்தது. ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட இதை வந்து சேப்பியன்ஸ் கூட ரிலேட் பண்ணிக்க முடிஞ்சது. ஏன்னா மனித இனம் எல்லாத்தையும் அழிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் அதையுமே வந்து ஒரு கதையின் போக்குல போய்கிட்டே இருக்கிறப்போ திடீர்னு அந்த துறவன் வந்து திடீர்னு ஒரு இடத்துல பார்த்துட்டு தண்ணி எல்லாம் இல்லாம இருக்கிறத பார்த்துட்டு அப்ப வந்து மனுஷங்களே எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க, அப்போ வந்து இந்த பறவைகள்லாம் ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு சும்மா யோசிக்கிறான். அந்த இடத்துல ஒரு கருத்து சொல்றாரு இப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கதாநாயகன் அந்த இடத்துல அவன் என்ன பண்ண போறான் அடுத்து இல்ல அப்படிங்கிற ஒரு ஃப்ளோ வந்து நடுவுல கட்டாயி ஒரு கருத்து சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் சோ இது வந்து அந்த புக்ல வந்து கருத்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொன்ன மாதிரி எனக்கு பட்டுச்சு. அதே போல இன்னொரு இடத்துல அந்த துருவனும் அவரோட ஃப்ரெண்டும் வந்து இந்த ஆல்ரெடி மீட் பண்ணாங்க இல்லையா, அந்த காவலர்கள் கிட்ட ஒரு இடத்துல வராங்க. அவங்க கிட்ட வந்து ஆயுதங்கள் இருக்கிற இடம் எல்லாம், ஏன்னா அது ரகசியமான இடமா இருக்கும் ஆப்வியஸ்லி இல்லையா, ஆயுதங்கள் இருக்கிற இடம் எல்லாம் யாருன்னே அவங்க தெரியல. இவரு யாரும் வந்து அபிஷியலா யாரும் வந்து அந்த காவலாளர்கள் கிட்ட வந்து சொல்லல, இவர் தான் வந்து நாங்க ரகசிய காவலாளிகளை இவங்களை நாங்க நியமிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம். ஆனா இவங்க சொல்றதையே அவங்க நம்பிட்டு அது வந்து ரகசியமான இடம், அதனாலதான் ரகசிய காவலாளர்களான உங்களுக்கு கூட தெரியல, ஆனா நாங்க வழிகாட்டுறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய் வழியெல்லாம் காட்டுறாங்க. இதுவுமே எனக்கு வந்து கொஞ்சம் லாஜிக்கெல்லாம் இடிச்ச மாதிரி இருந்தது. அப்புறம் இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா இந்த அரிஞ்சய சோழருக்கும் இந்த ராயர் பரம்பரைக்கும் எப்படி ஒரு கனெக்ஷன் வந்தது அப்படின்ற மாதிரி ஒரு பேக் ஸ்டோரி சொல்றாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு சோழ அந்த அரசருடைய இது கம்ப்ளீட்லி இது Fiction தான், இதுக்கு நமக்கு எங்கேயுமே எவிடன்ஸ் எல்லாம் இருந்திருக்க சான்ஸ் இல்லை, இது அது நமக்கு புரியவும் செய்யுது இது படிக்கிறப்போ. பட் அந்த இடத்துல வந்து அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, இந்த மாதிரி சோழ அரசருடைய அம்மா வந்து கேரளாவை சேர்ந்தவங்க, அவங்களுடைய தங்க சுரங்கத்துல அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு, அதனால வந்து இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா சோழர்கள் வந்து சேரர்களுக்கு தெரியாம போய் அவங்களுக்கு உண்டான பங்கை வந்து எடுத்துட்டு வராங்க. எனக்கு அது கூட ஓகே. பட் ஒரு இடத்துல வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, அப்படி போய் எடுத்துட்டு வர்ற ராயரை சோழர் வந்து பாராட்டுவாரு. எனக்கு எப்படி தோணுச்சு அப்படின்னா, ஆக்சுவலி இவங்க போய் சேரர்களுக்கு தெரியாம என்னதான் அவங்க பங்கா இருந்தாலும் சேரர்களுக்கு தெரியாம திருடிட்டு தான் வராங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி திருடிட்டு வந்தது ஒரு பெருமைன்ற மாதிரி இவர் பாராட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த இடத்துல எனக்கு தோணுச்சு. புக்ல வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்கு, நிறைய நரேட்டிவ் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. வந்து இந்த என்டையர் புக்கு ஃபுல்லாமே ஒரு ஃபீமேல் கேரக்டர் தான், இளவரசி மட்டும்தான். அந்த இளவரசியை வந்து எந்த இடத்துலயும் மயங்கினாள், நடந்தாள், வந்தாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லாம ஒரு மரியாதை கொடுத்துதான் எல்லா இடத்துலயுமே வந்து வந்தார்கள், சென்றார்கள், சொன்னார்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த இளவரசிக்கு வந்து அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து எழுதியிருந்தது. இளவரசின்னு இல்லை, நான் சொன்னேன் இல்லையா முதலே, அந்த வாடா போடான்னு நான் அரசரை கூப்பிடுறேன், தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தது. எனக்கு ரொம்ப புது விதமா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆனா அகைன் அந்த இளவரசி எப்படி இவரை கண்டவுடன் காதல் அப்படிங்கிற மாதிரி எப்படி வந்து மயங்குறாங்க. அண்ட் ஆல்சோ இவருக்குமே ஒரு கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கு, நான் துறவியா போறதா இல்ல வந்து இளவரசியா இது பண்றதா அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா இளவரசிக்கு முத்தம் கொடுக்குறாரு, அப்புறம் வந்து அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாரு. இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. பட் எனக்கு இந்த புக்ல வந்து சில இடத்துல வந்து சில வரிகள் வந்து ரொம்பவே டச்சிங்கா, ரொம்ப பிலாசபிக்கலா, ஸ்பிரிச்சுவலா, அவேக்கனிங்கா, அந்த மாதிரி அட சூப்பரா இருக்கே அப்படிங்கிற மாதிரியான வரிகள் இருந்தது. நான் அதை ஒவ்வொன்றா படிக்கிறேன். ஒன்றுமே இல்லாத உலகில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பெயரை வைத்துக்கொண்டு அலைகிறது. இது வந்து எவ்வளவு ஒரு தாட்ஃபுல்லான ஒரு மெசேஜா இருக்குல்ல. அதாவது கடைசியில எதுவுமே இல்லை, ஆனா நம்ம தான் ஒவ்வொன்றுக்கும் பேர் வச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம், எல்லாமே மாயை அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த லைன் நல்லா இருந்தது. அடுத்து இன்னொரு முக்கியமான லைன், அது வந்து இன்னுமே வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. என்னன்னா, அனைத்தும் உள்ள உலகில் ஒருவன் அந்த அனைத்தையும் எடுத்துக்கொண்டு மற்றவர்களை அதற்காக தன்னிடம் வரவைக்கும் கொடூரம் தான் இத்தனை நாட்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. சோ இதுவுமே கரெக்ட் தான். அதாவது எப்பவுமே வந்து பணக்காரங்க பணக்காரங்களா தான் இருக்காங்க, ஏழைகள் ஏழைகளா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரியான எல்லாம் பேசுறதுக்கு வந்து என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே தன்னோடது ஆக்கிக்கிட்டு இல்லாதவங்களை தங்கிட்ட வர வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரியான வரிகள் இது நல்லா இருந்தது. அதே மாதிரி மனிதன் மகத்தான சல்லிப்பயல் அப்படின்ற மாதிரி ஒரு லைன் இருக்கும்ல, அது மாதிரி ஒரு வரி. இங்கே இதுதான் சரி இதுதான் தவறு என மனிதன் அவனுக்கு ஏற்றது போல் அனைத்தையும் மாற்றி வைத்திருக்கிறான் அப்படின்னு. சோ இந்த லைனும் வந்து எனக்கு ரொம்ப ரிலேட்டபிளா, லைக் ரொம்ப நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அண்ட் இந்த புக்லயே ஆக்சுவலி எனக்கு ஒரு சீன் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்கா இருந்தது. என்னன்னா, ஒரு தீவுக்கு போவாங்க, அந்த இடத்துல வந்து இவங்க எல்லாம் தப்பிச்சு அந்த நரபலிகர்கள் கிட்ட இருந்து தப்பிச்சு அவங்க வந்து போவாங்க. இந்த நரபலிகர்கள் கூட நான் சொன்ன மாதிரி மனுஷங்களுக்கு தான் எதிரிகள் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்களே தவிர basically they are good people அப்படிங்கிற மாதிரி தான் இவர் காட்டியிருப்பாரு.
இதுல வந்து என்னன்னா, அங்கிருந்து இவங்க எல்லாம் தப்பிச்சு ஒரு தீவுக்கு போவாங்க. அங்க வந்து அங்கேயும் அவங்க வந்து அட்டாக் பண்ண வர்ற இடத்துல ஒரு சீன் ஆக்சுவலி பெரிய புயல் வந்துட்டு இருக்கும். இவங்களோட கப்பலை வந்து ஒரு இடத்துல வந்து வச்சிருப்பாங்க. அந்த கப்பல் இருக்கா இல்ல அடிக்கிற சூறாவளியில நங்கூரம் வந்து பிச்சுக்கிட்டு போயிடுச்சா அப்படின்னு பாக்குறதுக்காக அந்த இடத்துக்கு தளபதி வந்து வருவாரு. அவர் வர்றப்போ கூட ஒருத்தரை கூட்டிட்டு வருவாரு. அந்த சீன் வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்கா வந்து எழுதிருந்த மாதிரி இருந்தது எனக்கு. லைக் ஒரே இருட்டா இருக்கும், கண்டிப்பா சூறாவளி புயற்காற்றெல்லாம் வரப்போ இருட்டா இருக்கும்ல, அந்த இடம் ஃபுல்லா இருட்டா இருக்கும். அவர் வந்து மேல் தளத்துல இருந்து கீழ்த்தளத்துக்கு போய் ஏதாவது தண்ணி வந்திருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் பாக்குறதுக்காக போவாரு. அப்போ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த மேல் தளத்துக்கு போகக்கூடிய அந்த கதவு வந்து அடைச்சிரும், யாரோ வந்து நடக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். ஒரு மாதிரி அமானுஷ்யமான ஃபீல் கொடுத்தது அந்த சீனு. அந்த சீன் வந்து நிஜமாவே எனக்கு படிக்கிறப்போ கொஞ்சம் பயம் வந்துடுச்சு எனக்கு. அந்த மாதிரியான ஒரு ரியலிஸ்டிக்கான சீனா இருந்தது அது. கடைசியில என்ன ஆயிருக்கும் அப்படின்றத அந்த கதையோட படிக்கலாம். இது வந்து ஆக்சுவலி இந்த புக்கு இதோட முடியல, இது வந்து தொடரும் அப்படிங்கிற மாதிரி தான். இவர் வந்து கடைசியில வந்து சொல்றாங்க, சோழ தேசத்துக்கே நீ போக கூடாது அப்படின்ற மாதிரி, தெற்கு பக்கமே நீ போக கூடாது அப்படிங்கிற மாதிரி, தெற்கு திசைக்கு நீ போக கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் ஆப்வியஸ்லி அவர் அந்த கதையின் ஓட்டத்துல அவர் வந்து அங்கதான் டிராவல் ஆகி போகிறதுக்கு கிளம்புறாரு. சோ அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படிங்கிறது அடுத்த பாகம், இன்னும் அதுக்கு அடுத்த பாகம் வர்றது, 3 பாகங்களா எழுதலான்ற மாதிரி பிளான்ல இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, நிறைய இடங்கள்ல வந்து லாஜிக்கல்லி நிறைய விஷயங்கள் இடிக்கிற மாதிரியும், அதே மாதிரி முன்னுக்கு பின் முரணான சில விஷயங்கள் இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி பல இடங்கள் நான் படிச்சப்போ இது இந்த ஸ்டோரி டெல்லிங்க்கு செட் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா போர்லாம் நடக்கும், அந்த இடத்துல வந்து அது முடிஞ்சதுக்கு அப்புறம் கொட்டாய்க்கு போனார்கள் அப்படின்ற மாதிரி எழுதியிருப்பாரு. அது வந்து பாசறை அப்படிங்கிற வார்த்தை தானே அந்த இடத்துக்கு. ஏன்னா இது ஓகே, அவர் வந்து ரொம்ப கலோக்கியலா எழுதணும்னு முயற்சி பண்ணிருக்காரு, எளிமைப்படுத்தி எழுதணும்னு முயற்சி பண்ணிருக்காருன்னு கூட சொல்லலாம். பட் நம்ம வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் செட்டப் வச்சு ஒரு சாம்ராஜ்யம், அந்த மாதிரி கத்தி சண்டை, வாள் சண்டை, அந்த மாதிரியான ஒரு ஃப்ளோல எடுத்துட்டு போறப்போ எப்பவுமே பாசறைங்கிறது ஒரு பழக்கப்பட்ட வார்த்தை தான், எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னா, Historical fiction படிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னா என்ன அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த இடத்துல கொட்டாய் அப்படின்னு ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு வார்த்தைய அந்த இடத்துல புகுத்தின மாதிரி எனக்கு இருந்தது. ஸோ அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல சில வார்த்தைகள் அந்த மாதிரி எனக்கு தோணுன மாதிரி இருந்தது. ஆத்தர் வந்து இன்னும் கொஞ்சம் கூட அவருடைய வாசிப்பு அனுபவத்தை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்திக்கிட்டாரு அப்படின்னா இன்னுமே அவரால், ஏன்னா நான் சொன்னல அந்த இடத்துல போய் அவர் வந்து அந்த தளபதி வந்து மாட்டிக்கிற சீன், அந்த கப்பல் இருக்கான்னு போய் செக் பண்ற சீன்லாம் வந்து ரொம்பவே ரியலிஸ்டிக்கா இருந்தது. நான் கொஞ்சம் பயந்துட்டேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பொட்டென்ஷியல் உள்ளவர் தன்னுடைய வாசிப்பு அனுபவத்தை அதே மாதிரி கொஞ்சம் ப்ரூஃப் ரீட் 1க்கு 2-3 வாட்டி பண்ணிட்டு இது வந்து லாஜிக்கலா செட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டு பண்ணா இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் பெட்டராகவே எழுதுறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது இன்னும் இரண்டாவது பாகம் நான் படிக்கல. மேபி இந்த புக்கு வந்து நான் கொஞ்சம் லேட்டா படிச்சதுனால இதுக்கப்புறம் வந்தது எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியாம இருக்கலாம். பட் இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் இதுதான் என்னுடைய எண்ணம். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.